இன்றைக்கி பதிவு என்னென்னா, நம்ம குலசாமி நம்மளுடைய குலம் காக்கும் தெய்வமாக விளங்குவது நம்மளுடைய குலசாமி. நம்ம குலசாமியை வந்து ஒரு முறையாவது நம்ம கோவிலில் சன்னதியில் போய் பார்க்கணும். அதே போல் வந்து நம்ம குலசாமி ஏன் நம்ம வீட்டுக்கு வரலை, எதனால் வரலை அப்படின்னு சாமியோட எல்லையில் போய் நம்ம கேட்கணும். அங்கே போயிட்டு பூசாரியோ இல்லை யார் மேலேயாவது இந்த சாமி இறங்கி குறி சொல்லுவாங்க. அப்போ கேட்டோன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்தமாரி உங்கள் வம்சத்தில் இந்தமாரி நடந்திருக்கு, உங்கள் குடும்பத்தில் இந்தமாரி நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லக்குள்ள இந்தமாரி பரிகாரம் பண்ணுங்க, தெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லக்குள்ள நம்ம சாமியை வந்து என்றைக்கு குளிர வைக்கிறோமோ அப்போ தான் நம்ம தெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும். நம்ம தெய்வம் நமக்கு நல்லது. நம்ம குலசாமியை நம்ம வீட்டுக்கு வந்து காத்து ரட்சித்தா தான் எந்த இதுவாக இருந்தாலும் தடைகள் தாண்டி தான், எந்த பில்லி சூனியம் ஏவல் எது வைக்கிறதா இருந்தாலும் நம்ம குலசாமியை தாண்டி தான் எதுவாக இருந்தாலும் வைக்கப்படும். தெரிஞ்சு நம்ம குலசாமி நம்மளை காத்து ரட்சிக்கும் என்றைக்குமே. நம்ம குலசாமி தான் நம்ம.